Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் 121 2வது வசனம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லவர் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. அவர் பகலாகிலும் இரவாகிலும் நமக்கு உதவி செய்வதற்கு அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். உங்களுக்கு ஒத்தாசை வரும் இந்த வார்த்தை சொல்லுகிறது. இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின அந்த மகிமையின் சிருஷ்டி கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை உண்டாகும். ஒருவேளை நீங்களும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு உதவி வேண்டும், வழி உண்டாக வேண்டும், ஏதாவது வழி பிறக்குமா என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? நிச்சயமாக தேவனாகி கர்த்தர் ஒத்தாசை செய்கிறவர். Is our ever present help. அவர் எப்பொழுதும் நமக்கு உதவி செய்யவே ஆயத்தமாய் இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் அப்படித்தான் ஆகார் தம் பிள்ளை சாகிறதை காணக்கூடாது என்று சொல்லி பிள்ளையை கடத்திவிட்டு தூரத்துல போய் உட்கார்ந்து, என் பிள்ளை அழுகிறதை நான் பார்க்கக்கூடாது என்று சொல்லி அவள் இருந்த பொழுது நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆதியாகமம் 21:17 அங்கே வானத்திலிருந்து தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை பார்த்து கூப்பிட்டு சொல்லுகிறான், பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். வனாந்தரத்துல இருந்தாலும் சரி, இக்கட்டத்தில் இருந்தாலும் சரி, நெருக்கடியில இருந்தாலும் சரி, கண்ணீரில இருந்தாலும் சரி, அந்த வனாந்தரத்திலே அந்த பிள்ளைகளுக்கு தேவையான நீரூற்றை தேவன் கொடுத்தருளினார். சொல்லணும்னா, ஒருவேளை இவங்க போறதுக்கு முன்னாடி அந்த நீர் ஊற்றை தேவன் முன்னாடியே ஆயத்தம் பண்ணினார் போல தெரிகிறது. அப்படிதான் உங்களுக்கு தேவையானது தேவன் முன்னாடி ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு. தைரியமா இருங்கள். சிருஷ்டி கர்த்தரால கூடாதது ஒன்றுமே இல்லை. எங்க ஆகாருடைய கண்களில் இருந்துதான் அது தென்படாமல் இருந்தது, மறைக்கப்பட்டிருந்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, all your needs, all your help is been given. உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் ஆல்ரெடி. ஏசப்பா கொடுத்துட்டார் உங்களுக்கு. அதனால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், அந்த ஒத்தாசையை எதிர்பாருங்கள். எப்பேற்பட்ட ஒத்தாசையா இருந்தாலும் அந்த நீதிபரராகிய தேவன் உங்களுக்கு செய்ய வல்லவராய் இருக்கிறார். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனிடத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை வரும். நீங்க பெருசா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? கண்டிப்பா கிடைக்கும். உங்களை கைவிட மாட்டார், உங்களுக்கு உதவி செய்வார். நாம் செபிக்கலாம். மகா பரிசுத்தமான பிதாவே, எங்களுக்கு ஒத்தாசையாய் நீர் எழுந்தருளி இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம்.
ஆகாருக்கு அந்த வனாந்தரத்தில் அந்த பிள்ளைக்கு தேவையான நீரூற்றை நீர் முன்பதாகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தீர். இன்றைக்கும் எங்களுக்கு தேவையான ஒத்தாசையும் வழிகளையும் காரியங்களையும் ஜனங்களையும் நீர் ஒத்தாசையாகி நீர் எழுப்பி இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுது உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஒத்தாசையாய் நிற்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ராஜா. இந்த பிள்ளைகளை இந்த நாளிலே நீர் இவர்களுக்கு கிருபை செய்கிறதை, தயவு செய்கிறதை இவர்கள் காணும்படி செய்வீராக. உம்முடைய மகா பெரிய இரக்கங்களுக்கும் தயவிற்கும் உம்முடைய அன்புக்கும் நன்றி சொல்லுகிறோம். இந்த பிள்ளைகளுக்கு நீர் ஒத்தாசை செய்து நீர் இந்த நாளிலே ஜெயத்தை காண உதவி செய்கிறதுக்காய் நன்றி. இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.